Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டிஃபன் recipe தான் பார்க்க போகிறோம். கறி அடை. இது காயல்பட்டினத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஃபன். புதுசாக கல்யாணமாகி மாப்பிள்ளைகள் விருந்துக்கு வரையில் இந்த கறி அடை தான் செஞ்சு கொடுப்பாங்க. இதை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது வெளியில் பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கும், உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயில் கூட எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயமாக எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் பச்சை வாடை போனால் போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வதங்கினாக்கில் நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் சேர்த்துக்க போகிறோம். இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுறலாம். எதுவுமே ப்ரௌன் ஆகணும் அப்படின்னு அவசியம் இல்லை, நல்ல வாசம் வர்ற அளவுக்கு வதங்கினா போதும். இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சம் காரமான மிளகாய்த்தூள், அதனால் கால் டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த கறியடை செய்கிறதுக்கு மெயினான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு. நீங்கள் எந்த குழம்புனாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து காயல் கலரி கறி எடுத்திருக்கேன். மட்டன் வந்து கூடுமான வரைக்கும் போன் இல்லாத பீஸாக இருக்கிற மாதிரி மட்டன் குழம்பு எடுத்துக்கோங்க. வீட்டில் உள்ள லெஃப்ட் ஓவர் மட்டன் குழம்பு வச்சு கூட இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். ரெண்டு கப் அளவுக்கு சம்பா புட்டு மாவு, பருமாவுன்னு சொல்லுவாங்க, அந்த மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கடைகளில் கிடைக்கிற புட்டு மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இடியாப்ப மாவு இதுக்கு நல்லா இருக்காது, கொஞ்சம் பருசாக இருக்கணும், வறுத்த அரிசி மாவாக இருக்கணும். இது தேங்காய் போட்டு வறுத்த அரிசி மாவு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடைகளில் உள்ள சம்பா புட்டு மாவு நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு கலந்துக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம மட்டன் குழம்பு சேர்ப்போம், அதுக்கப்புறம் உப்பு தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் தேங்காய், அதையும் சேர்த்துக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்க மட்டன் குழம்புல உள்ள போன் பீஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். போனெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். அந்த பீஸை செக் பண்ணி அதில் உள்ள போன் சின்ன சின்ன துண்டு இருந்தால் கூட அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. கறி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதை கையால் உதுத்து விட்டுக்கோங்க. இது கையால் தான் செய்ய வேண்டியது இருக்கும். அந்த குழம்பு கறியில் உள்ள வெங்காயம் மல்லிக்கீரை அதெல்லாம் இருந்தால் பரவாயில்ல, போன் மட்டும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே நம்ம வந்து க மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புட்டு மாவில் சேர்த்துடலாம். இதோட ஒரு முட்டை, நான் ரெண்டு கப் அளவு மாவு எடுத்திருக்கேன், அதுக்கு ஒரு முட்டை கரெக்டாக இருக்கும். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு முன்னால் முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்தா தான் ஒன்று போல் உங்களுக்கு சேரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம்.
உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். காரம் போதுமான அளவு இருக்கும், ஏன்னா நம்ம கறி குழம்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த காரம் கரெக்டாக இருக்கும். தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாவு பார்த்திங்கன்னா அடை மாவு பதத்தில் தளர்வாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக தோசை மாவு பதத்துலேயும் இருக்கக்கூடாது. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதுதான் பதம். இந்த அளவு லூஸாக இருக்கணும். இது ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சுட்டிங்கன்னா நம்ம அடை சுட்டு எடுக்கிற பதத்துக்கு இது செட் ஆகிடும். இந்த பதம் வர்ற வரைக்கும் நம்ம தேங்காய் பால் அல்லது தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். மாவு கால் மணி நேரம் ஊறி வந்துட்டு ரொம்ப கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்குது. இந்த பதம் வர்ற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து அடக்கல்ல போட்டு சுட்டு எடுக்கலாம், இல்லை வந்து இருப்பு சட்டியில் நிறைய எண்ணெய் விட்டு நம்ம பொரிச்சு எடுக்கலாம். இன்றைக்கி நம்ம அடக்கல்ல தான் செய்ய போகிறோம். அடக்கல்லையுமே வந்து நிறைய எண்ணெய் விட்டு செய்ய போகிறோம். எண்ணெய் இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் தேங்காய் எண்ணெயும் கலந்து விட்டுருக்கேன். நம்ம விருப்பம்தான். இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம அடமாவை ப வச்சுக்கணும். வச்சுட்டு இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இது நிதானமாக தான் வேகும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் நல்லா ஒரு பக்கம் வெந்து வரட்டும். மாவு வெந்துட்டுனா அந்த சலசலப்பு குறைஞ்சிரும். நம்ம அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு கலர் மாறிடும், உள்ளே வந்து மாவாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணுங்கள். இவ்வளோ எண்ணெய் விட்டு மொறு மொறுன்னு தான் செய்யணுமா அப்படின்னா எண்ணெய் கம்மியாக விட்டு கூட இதை செய்யலாம். நான் இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்க போகிறேன். இதுலேயும் அதே மாதிரி தான் ஒரு குழிக்கரண்ட் அளவு மாவு எடுத்துகிட்டு நம்ம பரத்தி விட்டுக்க போகிறோம். இது இந்த மாதிரி க கரண்டியால் தான் லைட்டாக அப்படி தட்டி பரத்திக்கணும். நல்லா ஒரு பக்கம் வெந்தாக்கில் நம்ம திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் நல்லா ரிச்சாக செய்யணும்னா நிறைய எண்ணெய் விட்டு நம்ம த தவா இருக்கு இல்லையா, வானலியில் விட்டு பொ பொரிச்சு எடுத்த மாதிரி கூட நம்ம டீப் ஃப்ரை மாதிரி பண்ணி கூட எடுக்கலாம். ஆனால் இப்படி பண்ணினாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லைங்க. நல்ல உப்பு உரப்புமாக வாசமாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த recipe யை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.